அனைவருக்கும் வணக்கம். இவங்க தான் எங்கள் வீட்டோட வரலக்ஷ்மி அம்மா. எங்கள் வீட்டு வரலக்ஷ்மி அம்மாவை எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், என்ன மாதிரிலாம் poojai பண்ணேன்னு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமை தான் வரலக்ஷ்மி நோம்பு வரும். அதுக்கு முந்தின நாள் வந்து அம்மாவை நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு கூட்டிகிட்டு வரலாம். என்ன பண்ணலான்னா, ஒரு தேங்காய் எடுத்து அதுக்கு நல்ல மஞ்சள் பூசி அதில் குங்குமம் வச்சு ஒரு சின்ன கலசம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன கலசம் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். செம்பு மாதிரி எடுத்துக்கலாம், சின்ன பித்தளை பானையோ எதனாலும் எடுத்துக்கலாம். அதில் பாதி அரிசி நிரப்பிக்கோங்க. அந்த அரிசிக்குள்ள சில நல்ல மங்களகரமான பொருட்களை நம்ம வைக்க போகிறோம். மஞ்சள், குங்குமம், நாணயம். உங்ககிட்ட தங்க நாணயம் இருந்தாலும் போடலாம், இல்லை நம்ம கிட்ட இருக்க அஞ்சு ரூபாவை வச்சு சாமிக்கு நாணயமை வச்சு, அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், வாசனை மிகுந்த பொருட்களை உள்ளே வச்சு, மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு அஞ்சோ ஏழோ மாவிலை வைக்கலாம். மாவிலை உங்களுக்கு கிடைக்கலன்னா வெற்றிலையை வச்சு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு அதுக்கு மேலே பூவை வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணி வெளியில இருந்து சாமியை உள்ளே கொண்டு வரலாம். மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே சாமியை உள்ளே கொண்டு வரலாம். தீபாரணை காமிச்சு சாமியை பாடல் பாடி உள்ளே கொண்டு வந்து நான் இங்கே வச்சிருக்கேன். இங்கே கொண்டு வந்த பிறகு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாமிக்கு அலங்காரம் பண்ணலாம். நம்ம கிட்ட இருக்கிற நகைகள், சாமியை என்ன சேலையோ உங்ககிட்ட இருக்கிற புடவையோ, இல்லை வருஷத்துக்கு இருக்க உங்களால் அம்மாவுக்கு புது புடவை எடுக்க முடிஞ்சா புது புடவை எடுத்தோ சாமிக்கு அலங்காரம் பண்ணி சாமியை வச்சிருக்கேன். இது வந்து முத நாள் நம்ம சாமியை அழைச்சிட்டு வந்துடலாம். அடுத்த நாள் காலையில நம்ம சாமிக்கு நம்மளால முடிஞ்ச நெய்வேத்தியம், உங்களால எந்த நெய்வேத்தியம் பண்ண முடியலனாலும் சரி, ஒரு டம்ளர்ல பால் வச்சு அதுல கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டு சாமிக்கு முன்னாடி வச்சு தீபாரணை காமிச்சு சாமியை வேண்டணும்னா வரலக்ஷ்மி தாய் எப்பவுமே நம்ம கூட நம்ம வீட்டுல இருப்பாங்க. இந்த மாதிரிதான் இந்த வருஷம் எங்களோட varalakshmi poojai போச்சு. வீட்டுல பண்ண varalakshmi poojai உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த தாய் எல்லாத்துக்கும் அருள் வழங்கணும் அப்படின்னு எல்லாரையும் வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி.